இன்றைக்கி Annalakshmi Kitchen பிரண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா மசாலா வறுத்து அரைச்சது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரண்டை குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். நான் பிரண்டையை கழுவிட்டு இது மாதிரி நல்லா தோலை பீன்ஸ் உரிக்கிற மாதிரி உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய். நம்ம ஃபஸ்ட்டு இதை வதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இது மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கணும். இப்போ நான் வதக்கின பிரண்டையை எடுத்துகிட்டு திரும்ப கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பூண்டு. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டும் வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக இருக்கும். தக்காளி நல்லா சாஃப்டாகிடுச்சு. உங்களுக்கு வந்து மிளகு முழுசாக இருந்தால் போடுங்க. நான் வந்து தூள் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் போட்டுக்கலாம். சீரகம் இதுவும் பொடிச்சதை நான் வச்சுருக்கேன். காரத்துக்கு சில்லி பவுடர், மல்லித்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வரமல்லி கூட போட்டு வறுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இல்லாதவங்க நீங்கள் சில்லி பவுடரே போட்டுக்கலாம். இந்த இப்போ எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா பிரட்டி எடுத்துடலாம். நல்லா மசாலாவோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துடலாம். அது கூடயே கொஞ்சம் வதக்கின பிரண்டையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, அதான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வடகம் போட்டுக்கிறேன். வடகம் இல்லாதவங்க நீங்கள் வெந்தயம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன் நான். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு வதங்குற ஸ்டேஜில் நான் ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடயே இந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டை நான் அதில் சேர்த்துட்றேன். இப்போ அந்த அரைச்ச மசாலா போட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்குறேன். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதில் கலந்துடலாம்.
பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே கட்டிட்டு வந்திருக்கு. குழம்பு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா பிரண்டை குழம்புனே தெரியாது. இன்னொன்று நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சோண்டு வெள்ளை துண்டு போட்டு நம்ம சூப்பரான இந்த பிரண்டை குழம்பை குடிச்சிக்கலாம். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.